Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம எல்லோரும் எதிர்பார்த்திருந்த வேட்டையன் படத்தோட அப்டேட் வந்து Monday single track first single track வெளியிடுறதா Lyca production அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த பாடல் மனசிலாயோ என்ற பாடல் தான். இந்த பாடல் வந்து குக்கு மாதிரி இருக்குமான்னு கேட்டுக்கிறாங்க. அது வந்து அந்த மாதிரி இருக்காது. இது ஒரு ஃபெஸ்டிவல் செலி ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு சாங்கு. இவ்வளவு நாளாக எதுக்கு தள்ளி போட்டுட்ருக்காங்க இந்த சாங்கை வெளியிடுறதுக்கு? ஏன்னா படமே வந்து அக்டோபர் பத்தாந்தேதி ரிலீஸ் ஆகுது. இன்னும் கரெக்டாக சொல்லப்போனால் முப்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த டயத்துக்குள்ளே ப்ரமோஷனில் வந்து தாறுமாறாக பண்ணலாம். ஏன் இப்படி லைக் ஆகிருக்காங்கன்னு தான் தெரியல. இதே சன் பிக்சர்ஸ் கிட்ட வந்து இந்த படம் இருந்துச்சுன்னா படத்தோட வந்து ப்ரமோஷனே வேறு மாதிரி எடுத்துகிட்டு போவாங்க, வேறு மாதிரி கொண்டாடுவாங்க. அதுதான் சன் பிக்சர்ஸோட சூட்சமாக. ஆனால் லைக்கா கிட்ட அந்த மாதிரி தெரியல. அவங்க எப்படி கொண்டாடணுன்னே தெரியல. அது தலைவர் மாதிரி ஒரு படத்தை வந்து எப்படி கொண்டாடணும்னு தெரியல. ஓகே, இதனால் அறிவிச்சாங்களே மண்டே ஒன்பதாந்தேதி வரும்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடாதீங்க. மகிழ்ச்சி.